அம்மா அழைத்தது தனலட்சுமியின் செவிகளில் விழவில்லை. அவ்வளவு தூரம் தொலைக்காட்சியில் மூழ்கியிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பிடவா தனம்? மீண்டும் அம்மா அழைத்தாள் சற்று உரக்க. இப்போது தனலட்சுமிக்கு கேட்டது. ஆனாலும் காதில் விழாதது போல நடித்தாள். எப்போதுமே அரிசி சோறுதான், ஒரு சப்பாத்தி பூரி என்று ஏதாவது மாறுதல் உண்டா? கேட்டா தோல்வலி என்பார்கள் இந்த அம்மா என்று அலுத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சமையலறையிலிருந்து அம்மா வெளிப்பட்டாள். சாய்வு நாற்காலியில் சாய்ந்து விழாத குறையாக அமர்ந்து கொண்டிருந்த மகளை பார்த்ததும் ஆத்திரம் உண்டாயிற்று. அந்த நாற்காலி தனலட்சுமியின் தாத்தாவுடையது. அவர் போய்விட்டார். ஆனால் நாற்காலி இருந்தது. தனலட்சுமியின் ஏகபோக உரிமையாக என்றுதான் சொல்ல வேண்டும். கரடியாக கத்தனேனே, காது செவிடாகிவிட்டதா என்று இறைந்தாள். எனக்கு பசி இல்லை என்றாள் மகள், தாயின் முகத்தை பார்க்காமலேயே. அவள் மறுத்த காரணம் அம்மாவுக்கு தெரியும். வருத்தத்துடன் உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்து பிறந்த மகள் என்று அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்ததன் விளைவு என்று யோசித்தாள். பெரியவர்களின் பேச்சை அந்த சிறுமி கேட்பதற்கு பதில் அவள் போக்கிற்கு விட வேண்டியதாகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். தமது வேலை முடிந்து சீருடை அணிந்த அப்பா வீடு திரும்பினார். மகிழ்ந்து மகிழ்ந்து ஓட்டும் உத்தியோகம் அவருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பிட்டு விட்டாயா தனம் என்றார் அன்புடன். உங்களுக்காக தான் காத்து கொண்டிருந்தேன் அப்பா. இன்னொரு பொய் அவள் சொன்னாள். சாப்பிடும்போது உன்னை பார்த்தால் 11 வயது பெண் மாதிரியாகவா இருக்கிறது? ஒரே ஆண்டு நிறைந்த குழந்தை கூட உன்னை விட அதிகமாக சாப்பிடும். அது போகட்டும், ஒரு நாளைக்கு 8 கோப்பை தண்ணீராவது பருக வேண்டுமா? பல முறை சொல்லியிருக்கிறேனே, அதையாவது செய்கிறாயா என்றார் சற்று கடுமையாக. தனலட்சுமி தன்னுடைய ஆயுதத்தை வீசினாள் என்று தான் சொல்ல வேண்டும். தந்தையை பார்த்து வசீகரமாக சிரித்தாள். தலையை ஆட்டி வைத்தாள். அவ்வளவுதான், அவர் மனம் இளகிவிட்டது. இடது கையால் அவளுடைய முதுகை வருடினார் என்று தான் சொல்ல வேண்டும். நாளையிலிருந்து ஒரு வாரம் பள்ளி விடுமுறைதானே, உன்னை வெளியூர் அழைத்து போகப் போகிறேன் என்று ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் ஓயாமல் தொலைக்காட்சி பார்த்ததால் சிறு வயதிலேயே மூக்கு கண்ணாடி அணிய வேண்டி வந்துவிட்டது. காற்றோட்டமான வெளியில் ஓடி விளையாடாததாலும் கண் கெடுமென்று கண் மருத்துவர் கூறியிருந்தார். எல்லாவற்றையும் யோசித்துதான் அப்பா அந்த முடிவை எடுத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது எதற்கு அனாவசியமான செலவு என்று அம்மா ஆட்சேபித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சற்றே பயந்து அம்மாவையும் அழைத்து போகலாமா அப்பா என்று சிபாரிசு செய்தாள் தனலட்சுமி என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா சிரித்தார். கடந்த முறை பினாங்கிற்கு சென்றபோது புதிய சட்டை, வளையல், மாலையெல்லாம் வாங்கி கொடுத்தாரே அப்பா, இந்த முறையும் ஏதாவது வாங்கலாமலா போய்விடுவார் என்று எல்லாம் இரவு நெடுநேரம் வரை இதழ்கள் புன்னகையால் விரிய யோசித்து கொண்டிருந்தாலும் மறுநாள் அதிகாலையிலேயே எழுந்திருந்தாள் தனலட்சுமி என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கம் போல அவளை எழுப்ப வந்த அம்மாவிற்கு அதிசயமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். காலை வணக்கம் அம்மா என்று தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு கெஞ்சினாள் கொஞ்சினாள் மகள். வெளியூர் போனால் பள்ளிக்கூடம் போக வேண்டியது இல்லை, அதனால் வீட்டு பாடமும் கிடையாது. அது மட்டுமா, வெங்காயம் அரிந்து கொடு, சிறிய பாத்திரங்களை கழுவு என்று அம்மா வேலை ஏவ மாட்டார்கள். ஏனென்றால் சாப்பாடு எல்லாம் கடைகளில் தானே என்று யோசித்தாள். பினாங்கை தாண்டி போனார்கள். தனலட்சுமிக்கு ஆர்வம் தாங்கவில்லை. அவள் கேளாத கேள்விக்கு அப்பா பதிலளித்தார். நம் நாட்டின் வடகோடியில் இருக்கும் மாநிலத்தை நீ பார்த்ததே இல்லையே என்று சொன்னார். கொடவா வாயை பிளந்தாள் மகள். வழி எங்கிலும் பசுமையான வயல்கள். கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்பா என்று கெஞ்சலும் கொஞ்சலுமாக கேட்டாள் தனலட்சுமி. மறு பேச்சு இன்றி அவள் சொல்படி நடந்தார் அப்பா. அம்மா, வயலில் அந்த தாத்தா என்னம்மா செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டாள். இதற்கு அப்பாவே பதிலளித்தார். நீயே போய் கேளு தனம் என்று சொன்னார். அவள் தயங்கியதும் தானும் இறங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். வயலில் கணுக்காலுக்கு மேலிருந்த நீரில் ஒரு முதியவர் நின்றிருந்தார். அவரது இடக்கையில் கத்தை கத்தையாக ஏதோ பயிர், ஓரடி உயரம் இருக்கலாம் என்று யூகித்தாள் தனலட்சுமி. முதலில் அவருக்கு வணக்கம் தெரிவித்தாள். பள்ளியில் கற்ற நற்பழக்கம் அது. இது என்ன செடி தாத்தா என்று கேட்ட சிறுமியை பார்த்து சிரித்தார் அவர். நீ தினமும் சாப்பிடுகிற சோறு எதிலிருந்து வருகிறது என்று எதிர்கேள்வி கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தனலட்சுமிக்கு புரிந்தது. ஓ, நெற்பயிரா? ஆமாம், நான் நாற்று நடுகிறேன் என்றபடி ஒரு சிறிய கத்தையை அப்படியே நீரில் வைத்தார். அது சாயாமல் அல்லது ஓடாமல் அதே இடத்தில் நின்றது. தனலட்சுமிக்கு இது ஆச்சரியத்தை விளைவித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நம் மலேசியா நாட்டில் வெப்பம் அதிகம் இல்லையா? அதனால் அரிசி சோறு தான் உகந்தது, அதிக சக்தி கொடுக்கும் என்று அன்புடன் விளக்கியவரிடம் சப்பாத்தி என்று வினவினாள் என்று தான் சொல்ல வேண்டும். முதியவர் சிரித்தார். அது கோதுமை பண்டம், வெப்பம், ஆகையால் குளிர்ச்சியான நாடுகளில் அதை சாப்பிடுவார்கள் என்று சொன்னார்.
திரும்ப போகும் வழியில் அந்த தாத்தாவின் முதுகு ஏன் அப்படி வளைந்திருக்கிறது என்று மெல்ல கேட்டாள் தனலட்சுமி என்றுதான் சொல்ல வேண்டும். நீயும் நானும் நம்மை போன்ற பலரும் சாப்பிடுவதற்காக அவர் கடும் வெயிலில் எப்படி உழைக்கிறார் பார். அதிக நேரம் குனிந்தே வேலை செய்வதால் முதுகு தண்டு வளைந்து விட்டது என்று விளக்கினார் அப்பா. பாவம் என்ற தனலட்சுமிக்கு ஏதோ உரைத்தது. தன் முதுகும் வளைந்திருக்கிறது என்று ஆசிரியை தினமும் குறை கூறுகிறார், முதுகில் தட்டி நிமிரென்று மிரட்டுகிறார் என்று யோசித்தார். தான் அப்படி என்ன வேலை செய்து கிழிக்கிறோம் என்றும் அவள் யோசித்தாள். வீடு திரும்பியதும் ஒரு கனமான புத்தகத்தை தலையில் வைத்து கொண்டு நடந்து பழக வேண்டும். அது விழாமல் இருக்கவென நிமிர்ந்து நடந்தால் நாளடைவில் முதுகு நேராகிவிடும் என்று ஆசிரியை அறிவுறுத்தவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றிரவு வீட்டில் அம்மா அரிசி சோறுதான் சமைத்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பிடுகையில் வயலில் பார்த்த தாத்தாவின் முதுகே தனலட்சுமியின் நினைவில் நின்றது. ஒரு நிமிடம் ஒரு பருக்கை கூட விடாது உண்ட மகளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் தாய் என்றாள்.